ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக மிக முக்கியமான புதிய அறிவிப்புகள் வந்து வெளியாகி இருக்கு இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாயிருக்கு அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல டீடைல்டா நம்ம பார்க்க போறோம் இதை பற்றின கூடுதல் விவரங்கள் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை முழுசா பாருங்க அப்போதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும் நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே டிடி தமிழ் அப்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்க மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும் அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க மறக்காமல் லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஓகே இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம் ரேஷன் அட்டை அப்படிங்கிறது மத்திய அரசு மற்றும் மாநில அரசுகளோட சலுகைகள் மற்றும் அறிவிப்புகளை பெறுதுக்கு மிக மிக முக்கியமான ஒன்றுதாங்க அது மட்டும் இல்லாம ரேஷன் பொருட்களை பெறுதுக்குமே ரேஷன் அட்டை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த தான் அனைவருமே ரேஷன் அட்டைதாரர்கள் ரேஷன் கடைக்கு போயிட்டு இகேஒய்சி கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க இதற்கு ஒரு விதிவிலக்கு அளிக்கிற மாதிரி ஆன்லைன் மூலமாகவே வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சூப்பரான அப்டேட் வந்து வெளியிட்டு இருந்தாங்க ஆன்லைன்லயே கேஒய்சி சரிபார்ப்பு ஆதார் எண் மற்றும் ஓடிபி மூலம் கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரான அப்டேட் ஒண்ணு வெளியிட்டு இருந்தாங்க இந்த ஒரு அப்டேட் காரணமாக நம்ம ரேஷன் கடைக்கு போயிட்டு அலையணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது வீட்டுல இருந்துட்டே ஆன்லைன் மூலமாகவே இந்த ஒரு இ கேஒய்சி அப்படிங்கறது முடிக்க முடியும் எழுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களா இருக்கீங்க ஐம்பது வயதிற்குள்ளவங்களா இருக்கீங்க அப்படின்னா நீங்க இ கேஒய்சி வந்து கைரேகை சரிபார்ப்பு i இதெல்லாம் வந்துட்டு அழிக்கணும் அப்படின்னு எந்த அவசியமே கிடையாது ஸோ இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நியூ அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு வர பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம் நிறைய பேர் வந்து வேலைக்கு போறவங்க இருப்பாங்க ஸோ அவங்க எல்லாம் ரேஷன் கடைக்கு போயிட்டு வெயிட் பண்ணி பண்றதுக்கு இந்த மாதிரி ஆன்லைன் மூலமாகவே இகேஒசி கம்ப்ளீட் பண்ண முடியுது அப்படின்னா இது ஒரு நல்ல விஷயம் தாங்க ஸோ இதை வந்து யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க

ரத்து செய்ய அரசு உத்தரவிட்டுள்ளது இந்த விஷயத்தில் ரேஷன் கார்டை ரத்து செய்வது மாநில அரசின் பொறுப்பாக இருக்கும் அப்படின்னு ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்கு ஒருவேளை தொடர்ந்து ஆறு மாதங்களுக்கு ரேஷன் கார்டை பயன்படுத்தாமல் அந்த ரேஷன் கார்டு ரத்து செய்யப்பட்டால் அதை மீண்டும் பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதாவது அடுத்த மூன்று மாதங்களுக்குள் கேஒய்சி சரிபார்ப்பை முடித்துவிட்டு ரேஷன் கார்டை ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படி செய்ய முடியாவிட்டால் மீண்டும் புதிதாக ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்க வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ரத்தாகி இருக்குங்க இந்த வந்து நிறைய பேருக்கு ஆயிருக்கு பிகாஸ் நிறைய பேர் வந்து ஆறு மாசமா ரேஷன் கார்டு வந்து பயன்படுத்தாம இருப்பாங்க அவங்களோட ரேஷன் கார்டு வந்து செயல்படாம இருக்கும் அண்ட் எந்தவித ரேஷன் பொருட்களும் வாங்காம இருக்கக்கூடியவங்களுக்கு ரேஷன் அட்டை ரத்தாகும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிருக்காங்க ஸோ நீங்க ஆறு மாசமா ரேஷன் பொருட்கள் வாங்காம இருக்கீங்க அப்படின்னா உடனே வாங்கிக்கோங்க அப்படி இல்லைனா ரேஷன் அட்டை ரத்தாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படி ரத்தாகி இருக்க கூடியவங்களுக்கு மீண்டும் ரேஷன் கார்டை வந்து ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா கேஒய் வந்து மூணு மாசத்துக்குள்ளார கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கறதையும் புதுசாக தான் ரேஷன் கார்டு வந்து அப்ளை பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும் இது வந்து கொஞ்சம் சிரமமான விஷயம்தான் இது உங்களுக்கு சிரமத்தையும் வந்து ஏற்படுத்தும் இந்த அறிவிப்புகள் உங்க எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறீங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கக்கூடிய அனைத்து உண்மை அப்டேட்டுகளையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம டிடி தமிழ் அப்டேட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்க ஸோ அது மூலயமா அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கும் அவங்களும் இதன் மூலியமா பயன்பெற வாய்ப்புகள் வந்து இருக்கு